ஆதி மனிதன் குரங்கிலிருந்துதான் வந்தான். ஆண் குரங்கிலிருந்தும் வந்தான், பெண் குரங்கிலிருந்தும் வந்தான். எல்லாமே குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். அது எந்த காலம் என்றால் கற்காலம். கற்காலத்திற்கு பிறகு கற்காலத்திற்கு பிறகு என்ன வந்தது? இரும்பு காலம். இரும்பு அவனுக்கு அப்பொழுதே தெரிந்திருந்தது, இரும்பு காலம். அதன் பிறகுதான் உலோக காலம் வந்தது, செம்பு காலம் என்றும் சொல்வார்கள். ஆதி மனிதன் இவற்றையெல்லாம் படிப்படியாக தெரிந்து வைத்திருந்தான். இவனை இவன்தான் கண்டுபிடித்தான் என்று சொல்வதற்கு யாரும் இல்லை. ஏனென்றால் அவன் யார் என்று தெரியாது நமக்கு, அதனால்தான். ஆனால் ஒருவன் முதல் விஞ்ஞானி கண்டுபிடித்தான். எதை கண்டுபிடித்தான் அந்த மனிதன் என்றால் அதைத்தான் கடவுள். எல்லா கண்டு கண்டுபிடிப்புகளிலுமே முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு கடவுள் இருப்பதாக கண்டுபிடித்தான். இது எப்பொழுது கண்டுபிடித்தான்? உலோக காலத்திற்கு பிறகுதான். அதற்கு முன்பு அவனுக்கு தெரியாது. எதற்காக எத்தனையோ விஞ்ஞானிகள் இன்று இருக்கிறார்கள், எத்தனையோ தொழில்நுட்பம் வளர்ந்து மனிதன் மனித குண குலத்திற்காக பல கண்டுபிடிப்புகளை அவர்கள் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார்கள். ஆனால் இந்த முதல் மனிதன்தான் கடவுளை கண்டுபிடித்தான். எதிலிருந்து கண்டுபிடித்தான்? எதுவுமே இல்லை.
அவன் நினைத்தான், கற்பனையாக கண்டுபிடித்தான், யூகமாகத்தான் அவன் தெரிந்து கொண்டான். அதுதான் இன்றளவும் எவ்வளவோ விஞ்ஞான மாற்றங்கள் நவீன காலங்கள் வந்தாலும் இன்றும் மாறாமல், குறிப்பாக பெண்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த நம்பிக்கைதான். என்ன நம்பிக்கை? கடவுள் நம்பிக்கை. கடவுள் இருப்பதாக நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கைதான். முதல் முதலில் மனிதன் கண்டுபிடித்தான் இதைத்தான். அதன் பிறகுதான் விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடித்தார்கள். எனவே நண்பர்களே, முதல் மனிதன் எதை கண்டுபிடித்தான்? கடவுளை கண்டுபிடித்தான். அதுவே.